ஒரு வழியாக பல போராட்டங்களுக்கு பிறகு பல வருடங்களாக மத்திய அரசு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக இப்பொழுது மத்திய அரசே இறங்கி வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான பலதரப்பட்ட கருத்துக்கள் உண்டு. அதாவது பீகாருடைய இந்த தேர்தலை கருத்தில் கொண்டு தான் நம்ம மத்திய அரசு வந்து இதுக்கு ஒத்துக்கொண்டது என்று சொன்னார்கள். ஏதோ ஒரு வகையில் மத்திய அரசு இதற்கு ஒத்துக்கொண்டது. இப்பொழுது அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எதற்காக நடத்த வேண்டும், மத்திய அரசு இதற்கு முன் என்ன சொல்லிக் கொண்டிருந்தது, இப்பொழுது எப்படி ஒத்துக்கொண்டது, இதை பற்றியெல்லாம் தான் இந்த வீடியோவில் நாம் பேசவிருக்கின்றோம். இந்த எனவே இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். எங்களது Kuralatravan Kural இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த Kuralatravan குரலுக்காக உங்கள் அபுவின் அன்பு வணக்கங்கள். இந்த ஜாதிவாரி கணக்கெடுக்கிறதுக்கு நாம் ஒவ்வொரு தடவை சொல்லும் போதெல்லாம் அந்த மத்திய அரசு பலவிதமான காரணங்களை சொல்லியது. அதாவது மக்களை தூண்டிவிட பார்த்தது. என்னன்னா, இதன் மூலமா மக்களை பிரிக்க பார்க்குறாங்க, ஜாதியை சொல்லி அவங்களையும் கேவலப்படுத்த பார்க்குறாங்க, அவர்களெல்லாம் துரோகிகள், தேச துரோகிகள், ஆன்டி இண்டியன்ஸ், இப்படியெல்லாம் வந்து மக்களை பிளவுபடுத்த பார்க்குறாங்க, அப்படியெல்லாம் என்னென்னமோ காரணம் சொன்னார். இந்த மோடியை இதை பற்றி பல மேடைகளில் பல இடங்களில், அதாவது அவர் தான் சமூக நீதி காவலர் போலவும், அவர் வந்து அனைவரையும் ஒற்றுமையாக நடத்துபவர் பார்ப்பவர் போலவும் இப்படியாக பேசிக்கொண்டே இதனை தட்டி கழித்து கொண்டே இருந்தார்கள். இப்பொழுது ஒரு வழியாக அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்களும் நடத்துகிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு இறங்கி வந்திருக்காங்க. இதற்கு முழு முதற் காரணம் எல்லாரும் சொல்றதை போல பீகாருடைய அந்த தேர்தல். ஏன்னா பீகார் அரசு கவர்மெண்ட்டை கேட்டு கேட்டு பார்த்துட்டு அது தானே முன் வந்து அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த ஆரம்பித்து விட்டது, நடத்தி முடித்து விட்டார்கள். அதற்கு பல ஆயிரம் கோடிகள் செலவு செய்யப்பட்டது. இருந்தாலும் அந்த மக்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்கள், இப்போ பீகார் மக்கள்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு சர்வே எடுத்ததுல அந்த சர்வேல கிடைச்ச ஒரு உண்மை தான் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பும் அதற்கான முக்கியத்துவத்தை மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். ஏன்னா அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு மூலமா இதுவரைக்கும் கிடைக்கப்பெறாத அந்த ஒதுக்கீடுகள் கவர்மெண்ட் வேலையிலையும் சரி மற்ற ஒதுக்கீடுகள் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மக்கள் வந்து முழுமையாக நம்புறாங்க. அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் அவங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம்தான் இந்த தேர்தலை அவர்கள் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை முன்னெடுப்பதன் மூலமாக இந்த தேர்தலில் தனது பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கிறார் முதல் பிரதமர் மோடி அவர்கள். சரி, இந்த ஜாதிவாரி கணக்கெடுக்கிறது அப்படி என்ன முக்கியங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது நம்ம யார்ட்டையுமே கேட்டால் ஏங்க ஜாதிவாரி கணக்கெடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம மக்கள்கிட்ட யார்கிட்ட கேட்டாலும் சரி, அவங்க வார்த்தையிலிருந்து முதலில் வருவது இடஒதுக்கீடு. இதை எடுத்தால் அந்த ஜாதிக்கு தகுந்தபடியான இடஒதுக்கீடுகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கருத்து. சரிங்களா? ஆனால் அது மட்டும் இல்லைங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக பல நன்மைகள் மக்களுக்கும் கிடைக்கும். அதே போல கவர்மெண்ட் வந்து திட்டமிடுதலுக்கு பிளானிங், இதற்கு மிக முக்கியமான ஒன்று வந்து இந்த கணக்கெடுப்பு தான். அதுவும் முக்கியமாக வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புல இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏறக்குறைய முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் ஓபிசி மக்கள் இந்த ஒதுக்கீடு எதுவுமே அனுபவிக்காமல் இருக்கின்றார்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மத்திய அரசோட கடமை. அதை தட்டி கழிப்பது அந்த அரசு தனது கடமையிலிருந்து தவறுவதாக அர்த்தம். நாம ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, அதாவது ஆங்கிலேயருடைய ஆட்சி இருந்தப்ப ஆங்கிலேயர்களை எடுக்கப்பட்டது தான் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அதுக்கு பின்னாடி நாம வந்து நடத்தவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இனிமே ஜாதிவாரி கணக்கெடுப்பே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கைவிட்டாங்க. அதுக்கு அவர்கள் சொன்ன காரணம் என்னன்னா, நாம் ஜாதியை ஒழிக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வுகளை மறக்க வேண்டும், அதனால இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நாம வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொன்னாங்க. இது மிக மோசமான காரணங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கு பிறகும் எஸ்சி எஸ்டிக்கான கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அந்த எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பொழுது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது அவர்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் என்று தெரியாதா? இதுல ஏற்றத்தாழ்வு இருக்காதா? இதெல்லாம் வந்து ஒரு சும்மா ஒரு தட்டி கழிக்கிறதுக்காக சொல்லப்பட்ட வார்த்தைங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப இருக்கிற எல்லா ஜாதியிலையும் ஒரு பிரிவினருக்கு மட்டும் நாம வந்து ஜாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பு நடத்தணும், ஆனா மற்றவங்களுக்கு இது தேவையில்லை, அதனால ஏற்றத்தாழ்வு தாழ்வு வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னா இது எப்படி நம்புற மாதிரியா இருக்கு? எந்த விதமான ஒரு ஒத்துக்கொள்ளக்கூடிய கருத்து அதுல கிடையாது. ஆகையினாலதான் சொல்றோம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அனைவருக்கும் எடுக்கப்பட வேண்டும். அதுவும் மத்திய அரசு எடுத்தா தான் அது வந்து சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா மாநில அரசு எடுத்தா பலவிதமான சிக்கல்களை உண்டு பண்ணும். அதே மாநில அரசு எடுக்கும் போதே குறை சொல்லுவாங்க, அந்த ஜாதிய காரியம் வந்து கம்மியாக கணக்கு காட்டிட்டாங்க, அது முடியாத காரியம், கம்மியாக க கணக்கு காட்ட முடியாது. ஏன்னா அத்துணை ஜாதியுடைய பிரதிநிதிகளும் பங்கேற்பார்கள், அதனால வந்து இதுல வந்து கணக்கு காட்ட முடியாது. இருந்தாலும் எதிர்க்கட்சிகள் இந்த காரணத்தை சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவேதான் மத்திய அரசு சென்சஸ் எடுக்கும் பொழுதே இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பையும் எடுத்துவிட்டால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு புள்ளி விவரமே இல்லாம எப்படி சமூக நலத்திட்டங்களை கொண்டு வர முடியும்? கொண்டு வர முடியாது. கொண்டு வந்தாலும் அது சரியா இருக்காது. இப்ப நம்மளுடைய அரசு, அப்ப நீங்க நினைக்கலாம், இத்தனை வருடங்களாக இவர்கள் வந்து பட்ஜெட் போடுறாங்க, எவ்வளவோ ஒதுக்கீடுகள் கொடுக்குறாங்க, அப்ப இதெல்லாம் வந்து நடக்கலையா அப்படின்னு. நடந்தது, நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சரியாக செய்யப்பட்ட ஒன்றா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஒரு குத்து மதிப்பாக, அதாவது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று எடுத்த அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வைத்துக்கொண்டு இவர்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால மிக சரியா மிக தெளிவா யாருக்குமே எந்த பாதகமும் வராத அளவுக்கு செய்ய வேண்டும் அப்படின்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக நடத்தப்பட வேண்டும். அதன் பேரில் தான் மற்ற ஒதுக்கீடுகளும் சரி திட்டங்களும் சரி அரசு கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வருவதுதான் மிகச் சரியானதாக இருக்கும். இதுல இந்த முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் உள்ள ஓபிசி மக்கள் இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு நலத்திட்ட உதவிகளையும் அவர்கள் பெற்றதில்லை, எந்த ஒதுக்கீடும் அவர்கள் பெற்றதே இல்லை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு வேதனை. அப்படி இருக்கும்போது இப்போ இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் பத்து பர்சன்டேஜ் திடீர்னு கொண்டு வந்தாங்க. இது எப்படி கொண்டு வந்தாங்க? இதற்கும் எந்த விதமான அளவீடும் கிடையாது. ஆனால் இதே கே கேள்வியை கோர்ட்டு கேட்ட பொழுது மத்திய அரசு கொடுத்த பதில் என்ன தெரியுமா? நாங்கள் அமைத்த குழு கொடுத்த தகவலின் பிரகாரம், அவர்கள் கொடுத்த தரவுகளின் பிரகாரம் தான் நாங்கள் இந்த பத்து பர்சன்டேஜை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த ஜாதியில எத்தனை பேர் உயர் ஜாதிக்காரங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது. அது உயர் ஜாதிக்காரங்களில் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கி உள்ளவர்களுக்காக கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த உயர் ஜாதிக்காரர்கள் யார் யாரு, அந்த உயர் ஜாதிக்காரங்கள்ல எத்தனை பேர் வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் அப்படிங்கிற எந்த விதமான ஒரு முறையான தகவலுமே மத்திய அரசு கிட்ட கிடையாது. இருந்தாலும் அதை வந்து அவங்களுடைய மெஜாரிட்டினால அதை கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், அதை கொண்டு வந்துட்டாங்க. அதுவே மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியது. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு தடையை போட்டு வச்சிருக்கு. என்னன்னா ஐம்பது பெர்சன்டேஜ் தான், அந்த ஐம்பது பெர்சன்டேஜுக்கு மேல இடஒதுக்கீடு கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஆக நாம வந்து கிடையாது, ஐம்பது பெர்சன்டேஜுக்கு மேல இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத எதை வச்சு நிரூபிக்க முடியும், எதை வச்சு அதை உடைக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பினால் மட்டுமே முடியும். அதே போல இதுல உள்ள சாதக பாதகங்கள் அப்படி என்ன அப்படின்னு கேட்டா இதை மாதிரி தான். இப்போ எலெக்ஷன் வர்ற சமயத்துல, இதே ஏடிஎம்கே இருந்த பீரியட்ல எலெக்ஷன் நெருங்குற சமயத்துல திடீர்னு அந்த கடைசி நாளில் பத்து புள்ளி ஐந்து பெர்சன்ட் வன்னியருக்காக ஒதுக்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க கூட்டணியில் இருந்தது பாமக. அந்த பாமகவுடைய சீட்டு, அவருடைய ஓட்டு மீண்டும் நமக்கு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடைசி நேரத்தில் எடப்பாடியார் அவர்கள் வந்து அதை ஒதுக்கிட்டு பத்து புள்ளி அஞ்சு பெர்சன்டேஜ் வந்து கையெழுத்து போட்டு போயிட்டாரு. ஆனால் அதில் அது நிற்காது, கோர்ட்டுக்கு போனாலும் நிற்காது, அது செல்லாது என்று தெரிந்தே இவர்கள் செய்த ஒரு காரியம். ஏனென்றால் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் எதற்காக ஒதுக்க வேண்டும்? இந்த இருக்கிற ஜாதிகள், தமிழ்நாட்டில் உள்ள ஜாதிகளில் அவர்கள் எத்தனை பெர்சன்டேஜ் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் எந்த விதமான டேட்டாஸும் கிடையாது. அதனால தான் அவர்கள் அதை முழுசாக அனுபவிக்க முடியவில்லை. இதை மக் ஆக நமக்காக வந்து பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் இதை பெருசாக நினைச்சாங்க. அப்படி இருந்தும் அடுத்த தேர்தலில் அவங்களால வெற்றி பெற முடியவில்லை என்பதுங்கிறது வேற விஷயம், சரிங்களா? அதே போல இந்த பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் அவங்க அனுபவிக்க முடியவில்லை, அதுவும் கோர்ட்டினால் கோர்ட்டுக்கு சென்று தடை வாங்கப்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை மாதிரியான ஒரு பாதக செயல்களும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு எதற்காக எடுக்கப்பட வேண்டும்? ஒன்று, எல்லாரும் நினைக்கிற மாதிரி அதே நம்ம முதல் பாயிண்டா வச்சுக்குவோம், இடஒதுக்கீடு. அடுத்ததாக ஒவ்வொரு ஜாதியிலையும் படித்தவர்கள் எத்தனை பேர், படிக்காதவர்கள் எத்தனை பேர், அதிலும் மேல் படிப்பு படித்தவர்கள், அதாவது மாஸ்டர் டிகிரி படித்தவர்கள் எத்தனை பேர், பிஹெச்டி பண்ணியவர்கள் எத்தனை பேர், டாக்டருக்கு எத்தனை பேர், ப்ரொஃபஷனல் கோர்ஸ் என்ஜினியர்ஸ் எத்தனை பேர், அதே போல படிக்காமல் எத்தனை பேர் இருக்காங்க, இப்படிங்கிறதெல்லாம் நாம வந்து அதன் மூலமா தெரிஞ்சிக்க முடியும். அதே போல அதிக நிலம் வைத்துள்ளவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, இதுல எந்த ஜாதியினர் அதிகமாக நிலம் வச்சிருக்காங்க, யாரு கூலி வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, யாருக்கிட்ட நிலம் இருக்கு இல்லை. அடுத்ததாக சொந்த வீடு, சொந்த வீட்டில் குடியிருக்கின்றார்களா அல்லது வாடகை வீட்டில் இருக்கின்றார்களா, மாடி வீட்டில் இருக்கின்றானா அல்லது குடிசை வீட்டில் இருக்கின்றார்களா, இப்படி முதற்கொண்டு அவன் என்ன வாகனம் வச்சிருக்காங்க, இதுல அதிகப்படியான வாகனம் வச்சிருக்கிறவங்க வசதியான வாழ்க்கை வாழ்வது எந்த ஜாதியில் உள்ளவங்க, அப்ப அவங்களுக்கு என்ன பண்ணணும். இப்போ ரொம்ப ஏழ்மட்டம் இன்னுமே வந்து சைக்கிளை ஓட்டிக்கிட்டு அல்லது ஒரு டூ வீலர் சின்னதாக ஒரு டூ வீலர் வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மக்கள் எத்தனை பேர், அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நமது அரசு ஒரு திட்டம் வகுப்பதற்கு இது மிகவும் வசதியாக இருக்கும். அதே போல வங்கிக்கடன், வங்கிக்கடன் வந்து யாருக்கு கொடுக்கப்படுது, எந்த ஜாதியினருக்கு அதிகமாக கொடுக்கப்படுது, அதில் ஓர வஞ்சனை பார்க்கின்றார்களா, இவருக்கு தான் கொடுக்கணும், இந்த ஜாதிக்காரனுக்கு கொடுத்தா ஏமாத்திடுவோம், அந்த ஜாதிக்காரனுக்கு கொடுக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு அரசு அறிவிக்கின்ற அந்த சுய தொழில் செய்கிறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பர்சனல் லோனாக இருந்தாலும் சரி, யாருக்கு அதிகமாக வங்கிக்கடன் கிடைக்கின்றது, யார் அரசு வேலையில் இருக்கின்றார்கள், யார் யார் வெளி வேலையில் இருக்காங்க, இப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் நாம் இதன் மூலம் திரட்ட முடியும். இதிலேயே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் யார் வீக்கர் செக்ஷனு, யார் வந்து வெல்த்தியாக இருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் டீட்டெயிலுமே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இதுக்கெல்லாம் மேலே அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எப்பொழுது நடத்த போகிறாங்க, அதுக்கான நிதி ஒதுக்கப்பட்டதா, எதுவுமே ஒதுக்கலை, எப்பொழுது செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவு இதுவரைக்கும் எட்டப்படவில்லை. ஒருவேளை பாஜக எப்பொழுதும் சொல்கின்ற அதே பொய்யைத்தான் பீகார் சட்டசபை தேர்தலுக்காக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றதா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின். இதை எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த தடவை நிச்சயமா அவங்க செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் அதற்கான எந்த டைம் லைனும் அவங்க சொல்லவே இல்லை. நாங்கள் எப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறோம், எத்தனை வருஷத்துல அதை முடிப்போம், அதுக்கு எவ்வளோ ஃபண்டு ஒதுக்கியிருக்கோம், அது ஜாதிவாரி கணக்கெடுக்க போறவங்களுக்கும் சரி, சென்சஸ் கணக்கெடுக்கிற இவங்களுக்கு ட்ரைனிங்கு நாங்கள் எப்போ கொடுக்க போகிறோம், ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அல்லது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் எத்தனை பேரை வந்து நாங்கள் இதுக்காக நியமிக்கிறோம் அப்படிங்கிற எந்த விதமான முன்னெடுப்புகளும் இதுவரைக்கும் செய்ததாக தெரியவில்லை. ஆனால் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதற்கான முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்பகத்தன்மையான எந்த தகவலும் நமக்கு வந்து சேரவில்லை. ஆனால் அதற்குள்ளாகவே இங்குள்ள மாநில கட்சிகள் நாம் எங்களுக்குத்தான் வெற்றி, நாங்கள் சொல்லித்தான் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை முன்னெடுத்தார்கள் அப்படின்லாம் வந்து எங்களுக்கு தான் வெற்றி, நாங்கள் தான் சொன்னோம், நாங்கள் தான் போராடுறோம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இதை அவங்க சொல்றாங்க. தமிழ்நாட்டில் உள்ள எதிர்கட்சிகள், அதாவது ஏடிஎம்கேல இருந்தும் சரி, பாமக அனைவருமே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை தான் அழுத்திக்கிட்டு இருந்தாங்களே ஒழிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அவர்கள் எந்த விதமான கோரிக்கையும் வைக்கவில்லை. பீகார் செஞ்சிருச்சே, கர்நாடகா செஞ்சிருச்சே, ஏன் நீங்க செய்யக்கூடாது, நீங்க செய்யுங்க. அப்பவே நமது முதல்வர் சொன்னார், இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் செய்வது சரியல்ல, இது மத்திய அரசு தான் செய்ய வேண்டும், இது மத்திய அரசின் கடமை, அதை மத்திய அரசு தட்டி கழிக்கின்றது. ஏன்னா அவங்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எந்த விதமான நோக்கமுமே அவங்களுக்கு கிடையாது. அவர்கள் அதை எதிர்த்து பேசிக்கொண்டுதான் இருந்தார்கள். எனவேதான் அவர்களை செய்ய வைக்க வேண்டும் என்பதற்கு தொடர்ந்து குரல் கொடுத்தவர் நம்ம ராகுல் காந்தியும் நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட கோரிக்கை வைத்தார்கள் அப்படின்னு அவங்க ரெண்டு பேர் தான். மற்ற எந்த கட்சியும் இன்னைக்கு வந்து அன்புமணி சொல்றாரு நாங்க சொல்லித்தான் செய்யறாங்க, கிடையவே கிடையாது. இது மக்கள் நன்றாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எடப்பாடி உடனே நன்றி சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்த முன்னேற்பாடு என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றியெல்லாம் அவருக்கு கவலையே கிடையாது. உடனே நன்றி சொல்லிட்டாரு. இதே போல அவரவர்களும் ஒரு வெற்றி வந்தால் அது தனக்கே சொந்தம் என்றும், ஒரு தோல்வி வந்தால் அதெல்லாம் நாங்கள் அப்பவே சொன்னோம்ல இதை செய்யக்கூடாதுன்னு என்று ஒதுங்குவதும் நமது மாநில கட்சிகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற ஒரு செயலாகும். இதிலிருந்து எப்பத்தான் நீங்கள்லாம் வெளியில வர போறீங்க, எப்பத்தான் மக்கள்கிட்ட உண்மையை பேச போறீங்க அப்படிங்கிற எதுவுமே தெரியலைங்க. நாம் இந்த Kuralatravan குரலாக மத்திய அரசுக்கு வைக்கின்ற ஒரே கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் இதை பீகார் தேர்தலுக்காக செய்வதாக எதிர்க்கட்சிகள் சொன்னாலும் நாங்கள் அதற்காக செய்யவில்லை, நிச்சயமாக இதை நிறைவேற்றியே தீர்வோம் என்ற பிடிவாதத்துடன் நிறைவேற்றி மக்களுக்கு தொடர்ந்து நல்லது செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டுமாய் நல்லதொரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அபு.